இன்றைக்கி என்ன drawing பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈஸியான scenery drawing எப்படி வரையலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் யூஸ் பண்ணி ஸ்கை வர மாதிரி வரையறக்காக பேக்ரவுண்ட் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து பேக்ரவுண்ட் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம கலர் பண்ணும்போது என்ன பார்க்கணுன்னா, ஆரஞ்சு கலர் எல்லோ கலர்னு தனித்தனியாக தெரியாமல் ஆரஞ்சு கலருக்கு மேலே லைட்டாக எல்லோ கலர் கொடுத்து ரெண்டும் மிக்ஸ்டாக கொடுக்கும்போது எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து கீழே வந்து க்ரீன் கலர் புற்கள் இருக்க மாதிரி வரையறக்காக நான் க்ரீன் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நான் வரைஞ்சிருக்கேன். இப்போது நம்ம காம்பவுண்ட் வரைகிற மாதிரி வரையலாம். அதுக்காக நான் பிளாக் கலர் யூஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் தான் போட்டு காம்பவுண்ட் மாதிரி வரைஞ்சிருக்கேன். இதே மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் போட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த தோட்டத்தோட காம்பவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்டில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நாலு கம்பம் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். இப்போது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இதுக்காக பிளாக் கலர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது காம்பவுண்ட் வரைஞ்சி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது கீழே வந்து புற்கள் வர மாதிரி வரையலாம். இதுக்காக நான் வந்து ஃபேன் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அதுக்காக டார்க் க்ரீனையும் லைட் க்ரீனையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து புற்கள் மாதிரி வரைஞ்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் க்ரீன் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் சேர்த்து சேர்த்து நம்ம புற்கள் வரையும் போது அது ரியலிஸ்டிக்கான ஒரு புற்கள் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபேன் ப்ரஷ் யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக வெறும் க்ரீனே தெரிகிற மாதிரி பண்ணாமல் அந்த லைட் லைட்டாக லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ புற்கள் மேலே ஃப்ளவர் இருக்க மாதிரி வரையலாம். ஃப்ளவர்ஸ் வந்து கலராக இருக்க மாதிரி வரையலான்னு ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் யூஸ் பண்ணி நான் ஃப்ளவர் மாதிரி எஃபெக்ட் கொடுத்துருக்கேன். இப்போது காம்பவுண்டில் ஒயிட் கலர் யூஸ் பண்ணி பார்டர் கொடுக்கும்போது அது ரியலிஸ்டிக்கான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். இப்போது ஒயிட் கலர் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி வரையலாம். இப்போ ஒயிட் கலர் யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக ஒயிட் தெரியாமல் பார்டர்ஸ் மட்டும் நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒயிட் கொடுக்கும்போது நல்லா ரியலிஸ்டிக்கான நல்லா எஃபெக்ட் கிடைக்கும். இப்போது மேலே வானத்தில் லைட்டாக சூரியன் தெரிகிற மாதிரி வரையலாம். அதுக்காக நான் வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது பிளாக் கலர் யூஸ் பண்ணி காகங்கள் பறக்கிற மாதிரி வரைஞ்சிட்டு சைடில் வந்து காலியாக இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணுறக்காக மரம் தெரிகிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். மர கிளைகள் தெரிகிற மாதிரி வரைகிறக்காக நான் டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ட்ரீ வரையும் போது ஃபுல்லாக ஒரே கலராக கொடுக்காம டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் கலந்து டாட் டாட்ஸ் வர மாதிரி நம்ம கொடுக்கும்போது இன்னும் நிறைய எஃபெக்ட் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நான் டாட்ஸ் வர மாதிரி வரைஞ்சி இந்த ட்ராயிங்கை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அந்த ட்ராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி ட்ராயிங்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.